பூந்தமல்லி தொகுதியை பொறுத்தவரை அது ட்ரெடிஷ்னலாக ஒரு டிஎம்கே ஸ்ட்ராங் ஹோல்டாக தான் இருந்திருக்கு.
ம்.
அங்கே வந்து 5 முறை திமுக வெற்றி பெற்றிருக்கு, 2 முறை அதிமுக, காங்கிரஸ் 3 முறை. இது அந்த டிஎம்கே ஸ்ட்ராங் ஹோல்டுன்றதை தாண்டி அந்த அந்த திருவள்ளூர்ல இருக்க அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 90s டைம்ல திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், அந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல தலித் மத்தியில் காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய ஒரு ஓட் பேங்க் இருக்கு. சிம்பத்தி, ராஜீவ்காந்தி மரணத்தின் போதெல்லாம் நல்ல சிம்பத்தி இருந்து அந்த ஓட் பேங்கை எய்ம் பண்ணி தான் ஸ்ரீபெரும்புத்தூர்ல மீட்டிங்காக வந்தார். அப்புறம் அகால மரணம் அடைந்தார். அதுக்கப்புறம் நீங்க வந்து 2011 வரைக்கும் இதுதான் ட்ரெண்டாக இருக்கு. ஸோ 2011 இந்த ஓட் பேங்க் ஏடிஎம்கே நோக்கி ஷிஃப்ட் ஆகுது.
ம்.
நான் இப்போ கடந்த தொகுதியில் பேசும்போது சொன்னேன், அந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்க் இருந்து தலித் மத்தியில். 2011 தான் இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஏடிஎம்கே ஜெயிக்கிறாங்க.
ம்.
அவங்க 11 ஜெயிக்கிறாங்க, 16 ஜெயிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி திமுக திமுக காங்கிரஸ்ன்ற மாதிரி தான் இந்த தொகுதி வந்து. பாமக கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் ஓட்டு இருக்கு.